நீ நம்பினல்ல, நீ அவங்கள உயிரை கொடுத்து நம்பினல்ல, அதெல்லாம் செஞ்சு அவங்கள தக்க வைக்கணும்னு பார்த்தல்ல.
ஒரு கோயில்ல ஒரு சிவனடியார் தூங்குறாரா, அந்த அடியாரை போற்றணும். ஒரு கோயில்ல சிவனடியார் கைலாய யாத்திரை வாசிக்கிறாங்களா, அந்த அடியார்களை வாழ்த்தணும்.
எல்லாரும் ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா ஒருத்தங்க ஒருத்தங்களா உன் வாழ்க்கையை விட்டுட்டு போனாங்கல்ல, போயிட்டாங்கல்ல.
உழவார பணி செய்யறாங்களா, அந்த அடியார்களை போற்றணும்.
இனி நீயும் நானும் தான்.
திருமுறை பாடுறாங்களா, அந்த அடியார்களை போற்ற வேண்டும்.
நன்கெடுத்துரைப்பது வேதம் நான்கிலும் மெய்பொருளாவது நாதன் நாமம் என் நாதன் நாமம் நம
திருத்தல யாத்திரை மேற்கொள்கிறார்களா, அந்த அடியார்களை போற்றணும். பல கோயில்கள்ல வருமானம் இல்லை, பல கோயில்கள்ல இழுத்து மூடுறாங்க. இந்த நிலைமையெல்லாம் போகணும்னு.
நெற்றி கண்ணை நீ திறக்க நெடுந்துயர் யாவும் நான் மறக்க உன்னை பாடி உயிர் உருக சிவசிவா.
சிவாயமே. என் நாதன் நாமம் நம சிவாயமே.
உன்னை வேண்டி எரிவதனால் சாம்பல் கூட சக்தி பெறும்.
இறைவா பரம்பொருளே அனைவருக்கும் மூலவனே முன்னவனே தேவருக்கெல்லாம் தேவாய் நின்ற மகாதேவா பெருமானே, இக்கிராமத்தில் ஓணகாந்தேஸ்வரராக அருள்பாலித்து வரும் இறைவா, இந்த கிராமத்தை சீரும் சிறப்புமாக உன் அருளை கொண்டு இந்த ஆலயத்தை சீரும் சிறப்பும்
அண்ணா பின்னாடி பாத்துறப்ப
இருக்கும் அனைத்து
ஐயா,
பக்தர்களுக்கும் தன்னும் அனைத்து
பணம் இருந்தாலும் கொடுப்பதற்கு மனம் வேண்டும். இந்த ஒரு மிகப்பெரிய விஷயத்த வேற யாரும் செஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. புரியுதுங்களா? இருங்க, உண்மையிலேயே எல்லார்கிட்டையும் இருக்கும், ஆனா கொடுக்கறதுக்கு ஒரு மனசு வேணும். என்னடா நம்ம கையிலேருந்து எடுக்கிறாங்க, இறைவனுக்காக கொடுத்துருக்கீங்க, பெரிய விஷயம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கு இறைவா
எல்லாம் வல்ல இறைவா நமது திருப்பணிக்காக எப்பேற்பட்ட ஒரு பேர் உதவியை செய்திருக்கிறார்கள்.
தென்னாடுடைய சிவனே தென்னாட்டவர்க்கு இறைவா
எல்லாம் வல்ல இறைவா இக்குடும்பம் சீரும் சிறப்புமாக வாழ அருள் புரிவாயாக.
நிறைவா.
Kilpakkam கிராமம் சார்பாகவும் எங்களது ஓணகாந்தேஸ்வரர் ஆன்மீக குழு சார்பாகவும் தங்களுக்கு தங்களுடைய பொற்பாதங்களை தொட்டு வணங்கி நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா இது வந்து ஒரு பெரிய விஷயம். மணல் வந்து இன்னொரு வேலையை இருந்தது, நடக்கல. ஓகேங்களா? பணம் இருந்தால் கூட மணல் அடிக்க முடியல, அரசாங்கம் உடலை எங்கேயுமே உங்களுக்கே தெரியும். ஏதோ நம்மகிட்ட இருந்து ஒரு இடம் கொடுத்து அது மேலே நம்மளால கொடுக்க முடியாது, நம்மளும் வீடு கட்டிங்கிறோம்.
அது பண்ண மாட்டேன்.
அந்த மனசு இருந்தது. நன்றி. வாங்க.
பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைத்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டற்பதம் போற்றி, ஊழிமலி திருவாதவூரா திருத்தாள் போற்றி போற்றி.
போட்டோ போட்டோ.
தொல்லைரும் பிறவி சூழும் கலை நீக்கி அல்லலற்று ஆனந்தம் ஆக்கியதே. எல்லை மறுவா நெறியளிக்கும் வாத ஊர் எங்கோ திருவாசகம் மூன்றே.
இல்ல, இல்ல.
உன் மீது காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம், என் நாதன் நாமம் நம சிவாயவே. என் நாதன் நாமம் நம சிவாயவே. இறைவா, பரம்பொருளே, பரமேஸ்வரா, அனைவருக்கும் மூலவனே, முன்னவனே, தேவருக்கெல்லாம் தேவராய் நின்ற மகாதேவா,
இது தேவையற்ற விளக்கி அவர்களை நல்புத்தி புகட்டுங்கள் பரம்பொருளே.
இந்த கிராமத்தில் ஓணகாந்தேஸ்வரராக அருள்பாலித்து வருகிற இறைவா,
போற்றி. சிவாய தில்லையில் வாழ் நடராஜ பெருமானே போற்றி, சொக்கனே சொக்கனே போற்றி, காசி விஸ்வநாத பெருமானே போற்றி, எங்கள் கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ஓணகாந்தேஸ்வரா போற்றி போற்றி.
பக்தர்களுக்கும்
நல்ல ஞானேஸ்வரா போற்றி போற்றி.
அவர் ஞானம் நல்வரமாக.
இறைவா, ஓம் நம சிவாய.